அனைவருக்கும் வணக்கம். ஒரு அம்மையை பற்றி சொல்ல போறேன். எத்தனையோ அம்மை வீடியோ போட்டிருக்கேன். இது ஒரு வகையில் காலில் ஒத்தம்மா வரும். உள்ளங்கையிலையோ விரக்கல்லையோ இந்த கைக்கு மேலே ஒத்தம்மான்னு ஒரு அம்மாவாக தான் வரும். அது வரையிலேயே காந்த அந்த இடம் அது சொரிஞ்சு விட்டுறாம அது வரும். அதுக்கு என்ன செய்யணும், இருக்க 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 பெருசாக வரும். வரும்போது அந்த அம்மை வேப்பங்கொழுந்து மஞ்சள் அரைச்சி தான் போடணும். வேற ஆயில் மண்டெல்லாம் தடவக்கூடாது. போட்டுட்டு அது நல்லா பழுத்து வந்துடும். அதுவா உடையாது அந்த அம்மா. அதுக்கு என்ன செய்யணும்னா, அவங்க அவங்கள அறியாம ஒரு ஊக்க வச்சு லேசா ஒரு இடத்துல ஓப்பன் பண்ணி விட்டுறணும். குத்தி விட்டா அந்த பால் பூரா வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் அது நல்லபடியா காந்தாது. அந்த பால் இறங்கிட்டா காந்தாது. அதுக்கப்புறம் அந்த தோல் தொப்பையா கிளம்பி வந்துடும். அது அப்புறம் மருந்து போட்டு அது வந்து பிளேடு விட்டு அந்த அதை எடுத்து விட்டுட்டா அந்த தோலை எடுத்து விட்டுறணும். அது சௌரியமாயிடும். இப்படி ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு கொத்தம்மான்னு பேரு. வரையில பழுத்து உள்ளங்கையில வரும். உள்ளங்கையில கனமா இருக்கும் தோல், அது வந்து உடையாது. அதுக்கு லேசா அதை பொத்து விட்டாத்தான் அந்த பால் வடிஞ்சிடும். வடிஞ்ச உடனே தான் அது ஆறும். அந்த உள்ளங்கையில உள்ளங்கால்ல கணுக்காலுக்கு கீழே எங்க வேணாலும் வரலாம். வேற உடம்புல எல்லாம் ஒத்தமா வராது, கை காலில் தான் வரும். அதை பார்த்துக்கங்க. அது வந்து காந்தம், அந்த திக்கு திக்கு திக்குன்னு காந்தம் அந்த அம்மா. அதுக்கு வேப்பங்குழல் மஞ்சளும் போட்டா குளு குளுன்னு இருக்கும். அது பழுத்து வந்த உடனே தான் காயில அதை ஓப்பன் பண்ணி விடக்கூடாது. பழுத்து வந்த உடனே அதை லேசா ஒரு பக்கமா, சின்ன பிள்ளை ஒரு பிள்ளை தூங்கின பிள்ளைக்கு நான் தான் கத்துச்சு. நான் போய் தூங்கையில லேசா அப்படி பொத்து விட்டேன். அது பால் வடிஞ்சிருச்சு. அந்த பிள்ளை அன்னையில இருந்து ரவும் போலும் கத்துனதை விட்டுருச்சு. இப்படியெல்லாம் பழக்கம் அந்த அம்மாவுக்கு. அதை நல்லபடியா பாருங்க. அதுவும் ஒரு அம்மை, யாரையும் தொடாம முந்தி அடிபடாம பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அதை பார்த்தா அது நல்லபடியா கோளாறு இல்லாம நல்லபடியா இறங்கி மலை ஏறிடும். அப்படித்தான் நான் சொல்லி வரேன். வணக்கம், நன்றி.